இன்று செப்டம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. தலைப்புச் செய்திகள். பாக்டேலில் நபர் ஒருவர் கத்தியால் குத்தப்பட்ட சம்பவத்தை அடுத்து சந்தேகத்துக்குரிய ஐந்து நபர்களை தேடி வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான அனைத்து பிரச்சார நடவடிக்கைகளும் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி நள்ளிரவு பனிரெண்டு மணியுடன் நிறைவு பெறும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. வடக்கு, கிழக்கு மற்றும் மலையக பகுதிகளில் சஜித் பிரேமதாசாவின் வெற்றி உறுதியாகியுள்ளதாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பொதுச் செயலாளர் நிசாம் காரியப்பர் தெரிவித்துள்ளார். நடுவண் அரசு கல்விக்கான நிதியை ஒதுக்கீடு செய்யாததால் முப்பத்தி இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்களுக்கு சம்பளம் வழங்க முடியவில்லை என கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியுள்ளார். ராணுவம் தமது கடமைகளில் தலையிடுவதால் அவர்களை வெளியேற்ற கோரி பாகிஸ்தான் காவல்துறையினர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். வணக்கம். பாக்டேலில் நபர் ஒருவர் கத்தியால் குத்தப்பட்ட சம்பவத்தை அடுத்து சந்தேகத்துக்குரிய ஐந்து நபர்களை தேடி வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக இரவு ஒன்பது மணிக்கு பிறகு குயின் ஸ்ட்ரீட் மற்றும் வெஸ்ட் மற்றும் கிங் ஸ்ட்ரீட் வெஸ்ட் பகுதிக்கு புலனாய்வாளர்கள் அழைக்கப்பட்டதாக காவல்துறை தெரிவித்தது. நேற்றிரவு அவர்கள் வந்து பார்த்தபோது ஒருவர் கத்தியால் குத்தப்பட்ட காயங்களோடு உயிருக்கு போராடி கொண்டிருந்ததாக தெரிவித்தனர். பின்னர் அவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இந்த சம்பவத்துக்கான காரணம் குறித்து மேலதிக விவரங்கள் எதுவும் வழங்கப்படவில்லை. ஆனால் நான்கு முதல் ஐந்து ஆண் சந்தேக நபர்களை தேடி வருவதாக காவல்துறையினர் கூறுகின்றனர். கிரெடிட் அட்டை வைத்திருப்பவர்களில் கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் தற்போது நிதி ரீதியாக ஆரோக்கியமற்றவர்களாக இருப்பதாக ஆய்வறிக்கை ஒன்று தெரிவிக்கிறது. சமீபத்திய அறிக்கையின்படி நுகர்வோரின் கிரெடிட் அட்டையை பயன்பாட்டு பழக்கத்தை பாதிக்கும் வகையில் வட்டி விகிதங்கள் மற்றும் கடன் தொடர்பான விடயங்களை எடுத்து காட்டுகிறது. நாட்டில் ஆரோக்கியமற்ற கிரெடிட் அட்டை பயனர்கள் கடந்த ஆண்டு ஐம்பத்தி இரண்டு விழுக்காட்டில் இருந்து ஐம்பத்தி ஏழு விழுக்காடாக அதிகரித்துள்ளனர் என்று ஆய்வு நிறுவனமான ஜே டி பவரின் கனடா கிரெடிட் அட்டை மறுநிறைவு அறிக்கை தெரிவிக்கிறது. அதே நேரத்தில் கடனில் சிக்கியிருக்கும் அட்டைதாரர்களின் விகிதம் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் முப்பத்தி நான்கு சதவீதத்தில் இருந்து முப்பத்தி ஆறு சதவீதமாக அதிகரித்துள்ளது. நாட்டின் மெதுவான பொருளாதார வளர்ச்சி நிதி ஆரோக்கியத்தின் இந்த சரிவுக்கு காரணம் என்று ஜே டி பவர் நிறுவனத்தில் பணம் செலுத்துதல் நுண்ணறிவு நிர்வாக இயக்குனர் ஜோன் கெபல் கூறுகிறார். சராசரியாக கனடிய கிரெடிட் அட்டைகள் பயனர்கள் தற்போது மாதத்துக்கு ஆயிரத்து முன்னூற்று நாற்பத்தி இரண்டு டாலர் செலவு செய்கின்றனர். இது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் ஆயிரத்து அறுநூற்று பதினெட்டு டாலராக குறைந்துள்ளது. இதற்கிடையில் நிதி ரீதியாக ஆரோக்கியமானவர்கள் என வகைப்படுத்தப்பட்ட அட்டைதாரர்கள் கணிசமாக அதிக மனநிறைவு அடைந்துள்ளனர். அதேவேளை நிதி ரீதியாக ஆரோக்கியமற்றவர்களோடு ஒப்பிடும்போது ஆயிரம் புள்ளி அளவில் நூற்று மூன்று புள்ளிகள் அதிக மனநிறைவை கொண்டுள்ளனர் என்று அந்த அறிக்கை கூறுகிறது. லிபரல் கட்சியின் கார்பன் வரியின் திட்டத்தை எதிர்த்து என்டிபி தனது சொந்த திட்டங்களை முன்வைக்கும் என்று தலைவர் ஜக்மீத் சிங் தெரிவித்துள்ளார். தற்போதுள்ள திட்டம் கனேடியர்களுக்கு செலவு மிகுதியானது. காலநிலை நெருக்கடியை எதிர்த்து போராடுவதற்கான அணுகுமுறையை நாங்கள் பார்க்க விரும்புகிறோம். அது உழைக்கும் மக்களுக்கு சுமையை ஏற்படுத்தாது என்று நேற்று செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். நாங்கள் ஒரு திட்டத்தில் மேற்கொண்டு வருகிறோம். வரும் மாதங்களில் அதை எப்படி வலுவான முறையில் செயற்படுத்த முடியும் என்பதற்கான தகவலை வெளிப்படுத்துவோம் என என்டிபி தலைவர் தெரிவித்தார். மத்திய அரசாங்கத்தின் கார்பன் வரியானது காலநிலை மாற்றத்தை எதிர்த்து போராடுவதற்கான ஒரு வழியாக மத்திய முற்போக்குவாதிகளால் பாராட்டப்பட்டது. அதே நேரத்தில் அதிக வருமானம் கொண்ட கனேடியர்களை தவிர அவர்கள் வரிகளில் செலுத்துவதை விட அதிகமான தள்ளுபடிகளை திரும்ப பெறுகிறார்கள். இதனிடையே உணவு, எரிபொருள் ஆகியவற்றை அதிக விலையாக்குவதன் மூலம் நாட்டின் வாழ்க்கை செலவு நெருக்கடியை இந்த வரி மோசமாக்குகிறது என்று பழமைவாதிகள் வாதிட்டனர். மத்திய அரசின் கார்பன் வரி ஏப்ரல் ஒன்றாம் தேதியன்று அறுபத்தைந்து டாலரில் இருந்து ஒரு டன் கிரீன்ஹவுஸ் வாயு உமிழ்வுகளுக்கு எண்பது டாலராக அதிகரித்தது. மேலும் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் நூற்றி எழுபது டாலராக உயரும் என்று கூறப்படுகிறது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் ஒரு கணக்கறிக்கையின்படி அறுபத்தி ஒன்பது விழுக்காடு வாக்கெடுப்பில் பங்கேற்றவர்கள் திட்டத்தை ஆதரிக்கவில்லை. மேலும் ஏப்ரல் மாதத்தில் கார்பன் விலையை உயர்த்தியது குறிப்பிடத்தக்கது. கடற்கரை ஜெப ஆலயத்தில் நடந்த வன்முறை சம்பவம் தொடர்பாக டொரண்டோ காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். நேற்று நண்பகலுக்கு பிறகு குயின் ஸ்ட்ரீட் ஈஸ்ட் மற்றும் கெனில்வர்த் அவென்யூ மற்றும் இந்த பகுதியில் சம்பவம் நடைபெற்றதாக காவல்துறைக்கு தகவல் கிடைத்ததை அடுத்து அங்கு சென்ற காவல்துறையினர் கட்டிடத்தின் கண்ணாடி ஜன்னலில் துளை இருப்பதை கண்டுபிடித்தனர். கண்ணாடி எப்பொழுது சேதமடைந்தது என்று எந்த தகவலும் இல்லை என்றும் புலனாய்வு பிரிவு உட்பட டொரண்டோ காவல்துறை இந்த விடயம் குறித்து தீவிரமாக விசாரித்து வருகிறது என்றும் காவல்துறை தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான அனைத்து பிரச்சார நடவடிக்கைகளும் எதிர்வரும் பதினெட்டாம் திகதி நள்ளிரவு பனிரெண்டு மணியுடன் நிறைவு பெறும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்கெடுப்பு எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி காலை ஏழு மணிக்கு ஆரம்பமாக உள்ளது.
குறித்த தினத்தில் மாலை நான்கு மணி வரை வாக்களிக்க முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதனிடையே நாடளாவிய ரீதியில் பதிமூன்றாயிரத்து நானூற்று பதினேழு வாக்களிப்பு நிலையங்களை ஸ்தாபிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வடக்கு, கிழக்கு மற்றும் மலையக பகுதிகளில் சஜித் பிரேமதாசவின் வெற்றி உறுதியாகியுள்ளதாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பொதுச் செயலாளர் நிசாம் காரியப்பர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இதனை தெரிவித்தார். அத்துடன் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்கு பலம் குறைந்துவிட்டது என்பதை எண்ணி சிலர் தனிப்பட்ட அரசியல் குரோதங்களுக்காக தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாக்களிக்க இருந்தால் அதை பற்றி சற்று சிந்திக்குமாறு காரியப்பர் கூறியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்காக முதன்முறையாக விசேட தேவையுடையவர்களுக்கான விசேட அடையாள அட்டையை தேர்தல் திணைக்களம் அறிமுகப்படுத்தியுள்ளது. மட்டக்களப்பு மாநகர சபை மண்டபத்தில் அடையாள அட்டைகள் விநியோகிக்கும் நிகழ்வு இடம்பெற்றது. முதற்கட்டமாக ஐந்து மாவட்டங்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளன. அதில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள பதினான்கு பிரதேச செயலக பிரிவுகளிலும் உள்ள ஐநூற்று இருபத்தி ஆறு விசேட தேவையுடையவர்களுக்கு இந்த அடையாள அட்டைகள் விநியோகிக்கப்படவுள்ளது. இன்று முதல் தடவையாக மண்முனை வடக்கு, காத்தான்குடி, ஏறாவூர் நகரம் ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளை சேர்ந்த விசேட தேவையுள்ளவர்களுக்கு விசேட வாக்களிப்பு அடையாள அட்டைகள் விநியோகிக்கப்பட்டது. இந்த அடையாள அட்டை பத்து வருடங்களுக்கு செல்லுபடியாகும் என கூறப்படுகிறது. விசேட அட்டை தேவை உடையவர்கள் இந்த அட்டையினூடாக சிரமமின்றி வாக்களிப்பு நிலையங்களுக்கு சென்று வாக்களிக்க முடியும் என அரசாங்க அதிபர் தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் ஊரடங்கை பிறப்பிப்பதற்கான ஏற்பாடுகள் திட்டங்கள் எதனையும் முன்னெடுக்கவில்லை என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதிக்கு ஊரடங்கு உத்தரவை பிறப்பிப்பதற்கான அதிகாரம் உள்ளபடியால் ஜனாதிபதி வேண்டுகோள் விடுத்தால் மாத்திரமே ஊரடங்கை பிறப்பிப்போம். ஆனால் தற்போது ஊரடங்கு சட்டத்தை பிறப்பிப்பது குறித்து சிந்திக்கவில்லை என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் வியானி குணதிலக தெரிவித்துள்ளார். தேர்தலின் பின்னர் புதிய அரசாங்கம் அல்லது மக்களின் விருப்பத்தின் அடிப்படையில் நீட்டிக்கப்பட்ட நிதி வசதியின் மூன்றாவது மீளாய்வு இடம்பெறும் என சர்வதேச நாணய நிதியம் அறிவித்துள்ளது. செய்தியாளர் சந்திப்பொன்றில் கேள்விக்கு பதிலளிக்கும் போதே சர்வதேச நாணய நிதியத்தின் செய்தி தொடர்பாளர் ஜூலி கோசா கூறினார். எவ்வாறாயினும் மிக மோசமான நெருக்கடியில் இருந்து இலங்கை மீண்டு வருவதற்கான வாய்ப்பை வழங்குவதற்கு வேலை திட்டங்களின் நோக்கங்களை அடைவது ஒரு முக்கிய படியாகும் எனவும், இலங்கையில் பல முன்னேற்றங்கள் ஏற்பட்டுள்ள போதிலும் நாடு இன்னும் நெருக்கடியில் இருந்து மீளவில்லை எனவும் ஜூலி தெரிவித்துள்ளார். கடினமாக வென்ற வெற்றிகளை பாதுகாப்பது இலங்கைக்கு முக்கியமானது என அவர் வலியுறுத்தியுள்ளார். நாட்டை பல்வேறு நெருக்கடியில் இருந்து மீட்ட ரணில் விக்ரமசிங்கவை மீண்டும் ஜனாதிபதியாக வர வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் உள்ள தனது கட்சி அலுவலகத்தில் இன்று நடத்திய ஊடக சந்திப்பின் போது இவ்வாறு தெரிவித்தார். பல்வேறுபட்ட நெருக்கடியில் இருந்த நாட்டினை மீட்டு தற்போது உள்ள நிலைக்கு கொண்டு வந்தவர் ரணில் விக்ரமசிங்க. அவர்களுக்கே நாம் வாக்களிக்க வேண்டும். அதேவேளை தமிழரசு கட்சியை நம்பியிருந்த மக்களுக்கு தமிழரசு கட்சியினர் நல்ல பதிலை வழங்கியிருக்கிறார்கள். அவர்கள் தங்களுக்குள் ஒற்றுமை இல்லாத பல்வேறு குழப்ப நிலைக்கு சென்றுள்ளார்கள். இதனால் ஜனாதிபதியை ஆதரிப்பது தொடர்பிலேயே பல்வேறு குழப்பம் நிலவுகிறது என்று அங்கஜன் ராமநாதன் தெரிவித்துள்ளார். நாட்டில் இரத்த களரியொன்றை ஏற்படுத்துவதற்கு தேசிய மக்கள் சக்தி முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். கட்டு குருந்தவில் நேற்று இடம்பெற்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். கடந்த சில தினங்களில் ஜேவிபியுடன் தொடர்புடைய மாணவர் குழுவினர் பல்கலைக்கழகம் ஒன்றில் முன்னிலை சோசியலிச கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் மாணவர் சங்கத்தினர் மீது தாக்குதல் நடத்தியிருந்தனர். நேற்று முன்தினம் இரவு முதல் மாணவர்களின் விடுதிகளுக்குள் நுழைந்தும் அவர்கள் தாக்குதல் நடத்த ஆரம்பித்துள்ளனர். இதன் காரணமாக தற்போது குறித்த பல்கலைக்கழகத்தை மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் கைகளுக்கு அதிகாரம் செல்லுமாயின் நாட்டில் மற்றுமொரு தேர்தல் நடத்துவதற்கு ஒருபோதும் வாய்ப்பு ஏற்படாது என்றும் கூறியுள்ளார். மேலும் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததும் நாடாளுமன்றத்தை கலைப்பதாக கூறி வருகின்றனர். மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டு தேசிய மக்கள் சக்தியினால் எவ்வாறு அமைச்சரவை ஒன்றை அமைக்க முடியும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நடுவண் அரசு கல்விக்கான நிதியை ஒதுக்கீடு செய்யாததால் முப்பத்தி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்களுக்கு சம்பளம் வழங்க முடியவில்லை என பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். நாமக்கல்லில் இடம்பெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் இதனை அவர் தெரிவித்தார். தமிழ்நாட்டில் கல்வி திட்டம் சிறப்பாக உள்ளது என நடுவண் அரசு பாராட்டியுள்ளது. ஆனால் நடுவண் அரசு கல்விக்கான நிதியை ஒதுக்கீடு செய்யவில்லை என்றும் இதனால் முப்பத்தி இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்களுக்கு ஊதியம் வழங்க முடியாத நிலை உள்ளது. இந்த திட்டத்தை செயல்படுத்துவதில் கேரளா முதல் இடமும் தமிழ்நாடு இரண்டாவது இடத்திலும் இருக்கும் நிலையில் நடுவண் அரசின் முடிவால் ஆசிரியர்களுக்கு சம்பளம் வழங்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. தேசிய கல்விக் கொள்கையை தமிழகத்தில் அமல் படுத்தினால்தான் நிதி வழங்க முடியும் என நடுவண் அரசு கூறுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் தமிழகத்தில் அண்ணா, கருணாநிதி ஆகியோர் ஏற்கனவே இருமொழி கொள்கையை கொண்டு சமச்சீர் கல்விக் கொள்கையை ஏற்படுத்திவிட்டனர். கல்வியில் பின்தங்கியுள்ள மாவட்டங்களில் நீதி போதனைகள் வகுப்புகள் நடத்தப்பட்டுள்ளதால் இதுவரை ஒன்றரை லட்சம் மாணவர்கள் பயன்பெற்றுள்ளதாக கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். டெல்லி அரசின் மதுபான கொள்கையில் முறைகேடு தொடர்பில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு உச்சநீதிமன்றம் பிணை வழங்கியுள்ளது.
டெல்லி அரசின் மதுபான கொள்கையில் முறைகேடு நடைபெற்றதாக அம்மாநில முதல் மந்திரி அரவிந்த் கெஜ்ரிவால் மீது பண மோசடி உள்பட பல்வேறு பிரிவுகளில் அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்தது. இந்நிலையில் இடைக்கால பிணை வழங்கக் கோரி கெஜ்ரிவால் தாக்கல் செய்த மனு நீதிபதிகள் அடங்கிய அமர்வு இன்று விசாரணைக்கு வந்தது. கெஜ்ரிவாலை கைது செய்ததில் குற்றவியல் நடைமுறை சட்டங்கள் முறையாக பின்பற்றுள்ளன என்று நீதிபதிகள் தெரிவித்தனர். இதையடுத்து பத்து லட்சம் பிணைத்தொகை கட்ட வேண்டும் என்றும் வழக்கு தொடர்பாக பொது தளத்தில் பேசக்கூடாது என்ற நிபந்தனைகளுடன் பிணை வழங்கி நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழ்நாட்டில் தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அமெரிக்காவுக்கு சென்றுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நாடு திரும்புகிறார். தமிழ்நாட்டிற்கு அதிக அளவிலான தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பத்தொன்பது நாட்கள் அரசுமுறை பயணமாக கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி அமெரிக்காவுக்கு பயணம் மேற்கொண்டார். இந்த பயணத்தின் போது முதலமைச்சர் முன்னிலையில் அமெரிக்கா, சான் பிரான்சிஸ்கோ மற்றும் சிகாகோவில் உலகின் பதினாறு முன்னணி நிறுவனங்களுடன் இந்திய மதிப்பில் ஏழாயிரத்து பதினாறு கோடி முதலீட்டிற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன. அதோடு உலகளவில் பல்வேறு முன்னணி நிறுவனங்களின் உயர் அலுவலர்களை சந்தித்து தமிழ்நாட்டில் புதிய தொழில் முதலீடுகளை மேற்கொள்ள அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் முதலமைச்சரின் அமெரிக்க பயணத்தின் மூலமாக பதினெட்டு நிறுவனங்களுடன் ஏழாயிரத்து அறுநூற்று பதினாறு கோடி முதலீட்டுக்காக ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. இந்நிலையில் அமெரிக்க பயணத்தை வெற்றிகரமாக முடித்துக்கொண்டு சிகாகோ விமான நிலையத்திலிருந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் புறப்பட்டார் என இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. அசாமில் அரசு நிலங்களை ஆக்கிரமித்ததாக கூறி கிராம மக்களுக்கும் அதிகாரிகளுக்கும் இடையில் ஏற்பட்ட மோதலில் கிராமத்தினர் இரண்டு பேரை காவல்துறை சுட்டுக் கொன்றுள்ளதாக அரசு அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். அசாம் மாநிலம் கவுஹாத்தி அருகே உள்ள சோனாப்பூர் பகுதியில் அமைந்துள்ள கோச் தொலி என்ற கிராமத்தில் அரசு நிலத்தை ஆக்கிரமித்ததாக கூறி அங்கு வசித்து வந்தவர்களை வெளியேற்றி அவர்களின் குடியிருப்புகளை அரசு அதிகாரிகள் நேற்றைய தினம் புல்டோசர் இயந்திரத்தினால் இடிக்க முற்பட்ட வேளை இரண்டு தரப்பினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. இதில் கிராமவாசிகள் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் பலர் காயமடைந்த நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். கிராம மக்கள் கையில் குச்சிகளுடனும் கற்களாலும் தங்களை நோக்கி தாக்குதல் நடத்தியதால் காவல்துறை துப்பாக்கி சூடு நடத்தியதாக அரசு அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். அன்னபூர்ணா உணவக உரிமையாளர் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் மன்னிப்பு கேட்டது தொடர்பான காணொலிக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை மன்னிப்பு கோரியுள்ளார். கோவை கொடிசியாவில் நேற்று முன்தினம் தொழில் முனைவோர்களுடன் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஆலோசனை நடத்தினார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் இனிப்புக்கு ஐந்து விழுக்காடு ஜிஎஸ்டி இருக்கிறது, ஆனால் காரத்துக்கு பன்னிரண்டு விழுக்காடு இருக்கிறது. இந்த முரண்பாடு களையப்பட வேண்டும் என ஜிஎஸ்டி குறித்து தனது ஆதங்கத்தை அன்னபூர்ணா உரிமையாளர் சீனிவாசன் வெளிப்படுத்தியிருந்தார். பின்னர் அன்னபூர்ணா உரிமையாளர் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் மன்னிப்பு கேட்டதாக சமூக வலைதளங்களில் தற்போது காணொலி வெளியானதை அடுத்து இந்த விவகாரம் தொடர்பாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மன்னிப்பு கோரியுள்ளார். தனிப்பட்ட இந்த சந்திப்பு குறித்த காணொலியை எங்கள் நிர்வாகிகள் வெளியிட்டதற்கு தமிழக பாஜக சார்பில் மன்னிப்பு கோருவதாக தனது எக்ஸ் தள பதிவில் தெரிவித்துள்ளார். இராணுவம் தமது கடமைகளில் தலையிடுவதால் அவர்களை வெளியேற்றக் கோரி பாகிஸ்தான் காவல்துறை போராட்டம் நடத்தி வருகின்றனர். பாகிஸ்தானின் அமைதியான பகுதிகளில் இராணுவம் மற்றும் புலனாய்வு அமைப்புகள் தங்கள் கடமைகளில் தலையிடுவதாக குற்றம் சாட்டி பாகிஸ்தானில் இந்த வார தொடக்கத்தில் இருந்து பல்வேறு பிராந்தியங்களைச் சேர்ந்த காவல்துறை அதிகாரிகளால் போராட்டம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நேற்று நான்காவது நாளாகவும் இராணுவத்தை திரும்ப பெற கோரி பாகிஸ்தான் காவல்துறை பிரிவுகளால் போராட்டங்கள் நடத்தப்பட்டு வருகிறது. காவல்துறை பிரிவுகளுக்கு அருகில் உள்ள மாவட்டங்களான பன்னு, தேரா, இஸ்மாயில் கான் மற்றும் டாங்க் உள்ளிட்ட அதிகாரிகளிடமிருந்து ஆதரவு கிடைத்ததாக தெரிவித்துள்ளனர். மேலும் காவல்துறையின் போராட்டங்களுக்கு பழங்குடியினர், அரசியல் கட்சிகள் மற்றும் சிவில் சமூக குழுக்களும் ஆதரவு அளித்துள்ளன. இராணுவமும் ஐஎஸ்ஐயும் அப்பகுதியில் அமைதியை சீர்குலைப்பதாகவும் பாதுகாப்பு நிலையை மோசமாக்குவதாகவும் போராட்டத்தில் ஈடுபட்ட காவல்துறை குற்றம் சாட்டியுள்ளனர். கடந்த சில ஆண்டுகளாக தலிபான்களால் தாங்கள் சகாக்கள் கடத்தப்படுவதை தாங்கள் பார்த்ததாகவும் சில சமயங்களில் அவர்களது குடும்பங்களையும் குறிவைப்பதாகவும் தெரிவிக்கின்றனர். கடந்த செப்டம்பர் பதினோராம் தேதி வடமேற்கு பாகிஸ்தானில் போலியோ தடுப்பூசி குழு மீது துப்பாக்கி ஏந்திய நபர்கள் துப்பாக்கி சூடு நடத்தியதில் போலியோ தடுப்பு மருந்து கொடுத்த ஒருவர் உட்பட அவருக்கு துணையாக இருந்த ஒரு காவல்துறை அதிகாரியும் கொல்லப்பட்டனர் என்று பாகிஸ்தானிய காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் போலியோ குழுவுடன் வந்த ஒரு காவல்துறை அதிகாரியை தங்கள் போராளிகள் கொன்றதாகவும் ஒருவரை காயப்படுத்தியதாகவும் பாகிஸ்தான் தலிபான் அல்லது தெஹ்ரிக் தலிபான் பாகிஸ்தான் ஒரு அறிக்கையில் தெரிவித்தனர். அந்த அறிக்கையில் போலியோ பணியாளர் பற்றியோ தாக்குதலுக்கான காரணம் பற்றியோ எதுவும் குறிப்பிடப்படவில்லை. இதனையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட காவல்துறை அதிகாரிகள் போலியோ பணியை புறக்கணிக்க அழைப்பு விடுத்துள்ளனர். முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் உள்ளிட்டோருக்கு எதிராக மூன்று குற்றவியல் வழக்குகளை அமெரிக்க நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. தெற்கு மாநிலத்தில் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு தேர்தல் முடிவுகளை சதி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட வழக்கில் மூன்று வழக்குகளை ஜோர்ஜியா நீதிபதி நேற்று தள்ளுபடி செய்தார். ஃபுல்டன் கவுண்டி உயர்நீதிமன்ற நீதிபதி ஸ்காட் மெக்காஃபியால் தள்ளுபடி செய்யப்பட்ட மூன்று குற்றச்சாட்டுகளில் இரண்டு ட்ரம்புடன் தொடர்புடையவை என தெரிவிக்கப்படுகின்றன.
ட்ரம்ப் இப்போது ஜார்ஜியாவில் மொத்தம் எட்டு குற்ற செயல்களை எதிர்கொள்கிறார். எவ்வாறாயினும் குடியரசுக் கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் மற்றும் அவரது கூட்டாளிகள் மோசடி மற்றும் பிற குற்றங்களை குற்றம் சாட்டிய முழு குற்றச்சாட்டையும் ரத்து செய்ய மெக்காஃபி மறுப்பு தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானின் பலிஸ்டிக் ஏவுகணை திட்டத்தை ஆதரிக்கும் சீன நிறுவனங்கள் மீது அமெரிக்கா தடைகளை விதித்துள்ளது. பாகிஸ்தானின் பலிஸ்டிக் ஏவுகணை திட்டத்திற்கு முக்கிய ஆதாரங்களை வழங்குவதில் ஈடுபட்டுள்ள சீன நிறுவனம் மற்றும் பல நிறுவனங்கள் மீது தடைகளை விதிப்பதாக அமெரிக்க வெளியுறவுத்துறை நேற்று அறிவித்தது. Beijing Research Institute of Automation for Machine Building தொழில்துறை மீது வாஷிங்டன் பொருளாதார தடைகளை விதித்து வருவதாக வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் மேத்யூ மில்லர் தெரிவித்தார். ஷாஹீன் மூன்று மற்றும் அபாபீல் அமைப்புகளுக்கான ராக்கெட் மோட்டார்களை சோதிப்பதற்கான உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்கும் பெரிய அமைப்புகளுக்கு தேவையான சாதனங்களை கொள்வனவு செய்வதற்கும் இந்த நிறுவனம் பாகிஸ்தானுடன் இணைந்து பணியாற்றியுள்ளது என்று மில்லர் குறிப்பிட்டார். பாலிஸ்டிக் ஏவுகணைகள் கட்டுப்படுத்தப்பட்ட ஏவுகணை அல்ல என்றும் உபகரணங்கள் மற்றும் தொழில்நுட்பத்தின் முன்னிலையில் ஈடுபட்டுள்ள ஐந்து நிறுவனங்கள் மற்றும் ஒரு தனிநபர் மீது வெளியுறவுத்துறை நடவடிக்கை எடுத்து வருகிறது என்று மில்லன் கூறினார். ஏவுகணை தொழில்நுட்ப கட்டுப்பாடுகளின் கீழ் உள்ள உபகரணங்களை மாற்றுவதில் ஈடுபட்டதற்காக சீனாவை சேர்ந்த நிறுவனங்களான Hubei Uchangda Intelligent Equipment Co Universal Enterprise மற்றும் Xi'an Launch Technology Development Co மீதும் வெளியுறவுத்துறை தடைகளை விதித்துள்ளது. இன்றைய நடவடிக்கைகள் நிரூபிப்பது போல எங்கு நடந்தாலும் பரவல் மற்றும் தொடர்புடைய கொள்முதல் நடவடிக்கைகளுக்கு எதிராக அமெரிக்கா தொடர்ந்து செயல்படும் என்று மில்லர் தெரிவித்தார். தீவு கூட்டத்தை சுற்றி ரஷ்ய விமானம் பறந்ததை அடுத்து ஐந்து ஆண்டுகளில் முதல் முறையாக ஜப்பான் போர் விமானங்களை துரத்தியது என்று ஜப்பான் இன்று தெரிவித்துள்ளது. வியாழக்கிழமை காலை முதல் பிற்பகல் வரை Russia T U one four two விமானம் ஜப்பானுக்கும் தென்கொரியாவுக்கும் இடையே உள்ள கடலில் இருந்து தெற்கு ஒகினாவா பகுதியை நோக்கி பறந்ததாக பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்தது. பின்னர் அவர்கள் பசிபிக் பெருங்கடலில் வடக்கே பயணம் செய்து வடக்கு தீவான ஹொக்கைடோவில் இருந்து தங்கள் பயணத்தை முடித்தனர். விமானங்கள் ஜப்பானிய வான்வெளிக்குள் நுழையவில்லை. ஆனால் ஜப்பானுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான பிராந்திய தகராறுக்கு உட்பட்ட பகுதியில் பறந்தன என்று அமைச்சக அதிகாரி ஒருவர் இன்று தெரிவித்தார். இதற்கு பதிலடியாக நாங்கள் அவசர கால அடிப்படையில் வான் தற்காப்பு படையின் போர் விமானங்களை தயார்படுத்தியதாக ஜப்பான் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த வார தொடக்கத்தில் ரஷ்ய மற்றும் சீன போர்க்கப்பல்கள் ஜப்பான் கடலில் கூட்டு பயிற்சியை தொடங்கின. இந்த பயிற்சிகள் கடற்படை பயிற்சியின் ஒரு பகுதியாகும். இது மூன்று தசாப்தங்களில் மிக பெரியது என ரஷ்ய ஜனாதிபதி விவரித்தார். ரஷ்யாவும் சீனாவும் சமீபத்திய ஆண்டுகளில் இராணுவ ஒத்துழைப்பை அதிகரித்துள்ளன. இத்துடன் டிவிஐயின் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.